அம்மா
சொல்லு தம்பி, என்ன
நான் அவங்கள்ட்ட சொல்லணும்னு இருந்தேன். சொன்னா போகக்கூடாது. என்னோட சேர்ந்த பொடிகள் எல்லாமே இந்த வயது பொடிகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போட்டாங்க.
போனால்
என்ன செய்யறதுப்பா, எல்லாரும் போட்டாங்க. நானும் வெளிநாட்டுக்கு போக போறேன். சரியோ, இங்கே இருந்து ஒன்றும் உழைக்கலாது. மற்ற மாதிரி நாங்களும் இன்னும் வசதியா இருக்கணும். கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போய் உழைச்சா தான் சரி வரும்.
இஞ்சவா தம்பி, எல்லாரும் போயினா போல நீயும் காவடி எடுக்க வேண்டாம் சரியா? இஞ்ச அப்பா தோட்டம் செய்யற சரியா? அதை பாக்குறதுக்கு மேய்க்கிறதுக்கு ஆக்கள் இல்ல, நீங்கள் வெளிநாடு கூத்து காட்டி கொண்டு நிக்கிறீங்க.
அம்மா விசக்காச்சு கொண்டு என்ன போற ஆக்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு உழைச்சு கொண்டு அவங்க அங்கங்கே எல்லாம் என்னென்ன மாதிரி இருக்கிறாங்க. சும்மா தோட்டத்தை செய்து தோட்டத்தை செய்து கொண்டு நிற்கிற என்ன அது காணுமே.
ஏன் இவ்வளவு நாளும் உங்களுக்கு நாங்க சாப்பாடு போட இல்லையா? ஆ சாப்பிடாத பிள்ளைகள் மாதிரி எல்லாம் நீங்க நடக்கிறீங்க.
இங்க வா, நான் எல்லாம் எடுத்துட்டேன். நான் வெளிநாட்டுக்கு போக போறேன். நான் நான் வந்து பிரான்ஸ்லயோ அல்லாட்டி போனால் லண்டன்லயோ அல்லாட்டி போனால் ஜெர்மன்லயோ கொலண்ட்லயோ போய் ரங்க போறேன். இந்திய ஆக்கள் பொடிகள் எல்லாம் போட்டாங்க. நீ எனக்கு ஒரு சதம் காசும் தர வேணாம். எனக்கு போட்ட சங்கிலியும் இங்க மோதிரங்களும் கைச்சைன் எல்லாம் நான் கொண்ட வித்து போட்டேன் வித்து போட்டேன். சரியோ, வித்து போட்டேன். காசெல்லாம் காட்டு, நான் ரெடி. இன்றைய பின்னரும் வெளிக்கிட போகணும். எனக்கு எனக்கு தடை சொல்ல வேண்டாம்.
நீ வட்டியும் கட்டி போட்ட அப்பா. ஆ
இதை சொல்றத கேளு. எனக்கு இப்ப இருபத்தி அஞ்சு வயது. சரியோ, அங்கால போய் உழைச்சி குளிச்சு கொண்டு வந்தா தான் முப்பது வயதுல எனக்கு கல்யாணம். உங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை தானே. எந்த நேரமும் காசு உழைச்சு
பெத்து ஆளாக்கி வளர்த்து விட இருபத்தஞ்சு வயசு வந்தோடனே பட்டி தூக்கியாச்சு, கட்டி தூக்கியாச்சு.
நான் என்ன சவ பண்ணி எதுக்கு
அதுவும் தூக்குவியா நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் விட்டா?
இதை கேளுங்க அம்மா, நான் சொல்ற கேளும்மா. சரியோ, நான் ஒரே ஒரு பொடியன். நான் வெளிநாட்டுல போய் நின்று
ஒரே ஒரு பையனை தான் நான் செல்லமா வளர்த்து விட்டேன். சரி பரவாயில்ல, நீ போ.
வெளிநாட்டுக்கு போய் நான் என்ன கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறீங்க? அங்க பாக்கல பொடிகள் எல்லாம் என்ன கார் லொரிகள் என்ன மாதிரி திரிகிறாங்க
ஓ ஓ நான் எல்லாம் கேட்கிறேன். நாங்கள் ஓ எல்லாம் கேட்கிறேன்.
அங்க கேக்குறேன். அங்க சரியாக்கான பொடியன் வந்தான் பத்தி எவ்வளவு காசு, எல்லாருக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுக்குறான்.
ம்
அங்க ஏன் அப்பரு கொண்டு வந்து சேரா பத்தி கொடுக்க
ம் அது பெரிய பெரிய பெருசு உங்களுக்கு என்ன? அப்பா கடவுளே, வெளிநாட்டு போய் சனம் படுற பாடு பத்தாது.
உங்களுக்கு.
இவர் வலிக்கிறார் வலிக்கிறார்.
நான் சொல்ற கேளுங்கோ. நேற்றும் நான் சொன்னேக்க சொன்னா தம்பி ஏதோ கனவு கண்ட நீங்கள் என்று நான் வெளிக்கிட போறேன். சரியோ,
போகாதே போகாதே என் மகனே, பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன். போகாதே போகாதே என் மகனே, பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன். ஐயோ பொல்லாத சொற்பனம் நான் கண்டேன்.
விடு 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 பொல்லாத சொப்பன்
அங்கு விசா இல்லாமல் நடிக்கிறாங்க, இஞ்ச நீ எனக்கு கூத்து காட்டுகிறாய் தம்பி, நீ எனக்கு கூத்து காட்டுகிறாய்.
பூவ வலிக்கிடவே பூவாத போவாத பிரண்ட கதை வச்சா நான் எங்க போறது? ஆ, ஐயோ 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 ஐயோ, அப்படி ஒரு தாயடாப்பா எனக்கு சோயக்க சந்தனம் அப்பு போட்டு வாடி ஒரு திருநூத்தை வேண்டி ஒரு சந்தனத்தை வேண்டிங்க உலகத்துல உள்ள நூல்கள் எல்லாம் வேண்டி காட்டுனீங்க வேண்டித்தாங்க.
தம்பி தம்பி நீ போறண்டா போட்டு வா ராசா, எனக்கு என்னமோ செய்யுது ஐயா அப்பாட்டேன்னு சொல்லி போட்டு போட்டு வாடா மகனே, போட்டு வா
இல்லை இல்லை அப்படியே கலைக்கிற மாதிரி அதானே வெளிநாட்டுல போய் கன பேர் அங்க கஷ்டப்படுறாங்க. நீங்க ஜாபம் போட்டு அனுப்ப நாங்க இடையிலையும் போய் நிக்கிறோம், இரண்டு பேர் கிடக்கிறோம். என்ன கோதாரி வரைக்கும் நான் வழிகிட்டுட்டேன். இடையில போய் பிரண்டாலும் உங்களுக்கு தான் சாபம், அங்கால போய் சேர்ந்தாலும் உங்களுக்கு தான் நல்லது. என்ன பொறுத்தவரை
போட்டு வா ராசா, போட்டு வா போட்டு வா.
என்ன கும்பிட்டனும் மறிக்க அதுக்கு ஏன் ஆளுகிறேன் படி வச்சிருந்தேன் போட்டு வாங்க.
நான் மறிக்க மறிக்கல மறிக்க போட்டு போட்டு வா ஐயா, போட்டு வா.
விசா இல்லாம அலிய கண்டன், வேலை இல்லாம உலிய கண்டன்.
எங்கட வேதனையில நாங்கள் உங்களுக்கு பிள்ளைகளை சொல்றோம். பிள்ளைகளை நீ அது கேட்டு நடக்கிறது பிள்ளைகள் இந்த பொறுப்பு.
இது என்னடா அவன் இல்லாம அவன் சந்திரன் போயிடா அவன் உள்ள செவ்வுல கொண்டு வந்தான். அச்சோ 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 அச்சோ, இந்த இதுகளுக்கு விளங்குது இல்லையே. எப்ப பார்த்தாலும் இதுக்கெல்லாம் கிடக்குறது. எப்ப படி
சந்திரன் உழைச்சே ஒன்னந்தவன் அங்க எல்லார்ட்டையும் கடன் வேண்டிக்கொண்டு இங்க ஓடி வந்து விட்டான்.
கடன் கடன் பண்ணி கொண்டு வந்தானே. சரி நானும் பண்ணி கொண்டு வரேன். நான் அங்க வந்து இங்க அங்க பண்ணி கொண்டு இங்க வந்து அங்கே யாருக்கும் தெரிய போகுது.
அப்ப வந்து எல்லார்ட்ட பேரும் வாங்கி
இது சரி வராது, இது சரி வராது, இது இது சரி வராது. நான் வழிகட்டுடன். ஆனா ஒரு நல்ல நல்ல ஒரு செயலை சரி டெலிஃபோன் அடிக்கிறாங்க, டெலிஃபோன் அடிக்கிறாங்க. சரி அவன் வலிக்கிட்டாங்க ஓடர். பார் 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 பார்.
போட்டு போட்டு போட்டு
ஹலோ சந்திரன். ஓ நான் ரெடி. என்ன நான் ரெடி. என்னென்ன சாமான் கொண்டாடுறது? பாஸ்போர்ட்டோ அது கொழும்பில் எடுக்கலாம் தானடா. அட விசாரா பொறு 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 பாஸ் எடுக்கணுமோ? அது முந்தியடா, முந்தி தான் பாஸ் எடுத்து பேண்ட் விசா எடுத்து பேண்ட் அங்கார வந்து பாஸ்போர்ட் எடுக்கும். முதல் பாஸ் எடுக்கிறது, பிறகு கிளாரியில போட்டு எடுக்கிறது, ஒரு ரெண்டையும் சேர்த்தா பாஸும் போட்டு பாஸ்போர்ட் எடுக்கிறது, பெண் அங்கால போறது. ஓகே ஓகே, நாளை நாளை பிளைட்டா? ஓகே. பிரான்ஸுக்கு எப்ப எங்க இறங்குறது? எங்க பாலவனத்திலையோ? என் சவுதிக்கு போறேன் நான். அடிச்சு விட்டா தெரியுமா? பதினஞ்சு லட்சம் என்ன கட்டினான். சட்டமடா அம்மா பாக்குறாடா, பதினஞ்சு லட்சம்டா. மணி
போட்டு எந்த ராசா பதினஞ்சு லட்சம் இஞ்ச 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 உழைக்கலாம்.
மனுஷி தொலைஞ்சு மனுஷி ஜாவம் போடுது. அப்பன் பிளைட்டுக்கு என்ன நடக்கோ இங்க ஜாவத்தோட மடிக்கிறோம்.
இந்த இந்த தோட்டம் துறவு செய்தால பதினஞ்சு லட்சம் இல்லை இருபது லட்சம் உழைச்சி போட்டு போவேன்.
பாரு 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 தம்பி தம்பி கட் பண்ணி போடிய வா வா வரமா. அப்பன் இது சரி வராத போ, நான் அந்த காசத்தாருங்கோ. ஓ இது சரி வராது. இங்க தாதப்பன்ற சந்தோஷம் இல்லாம போகிறாள், தாதப்பன்ற ஆசீர்வாதம் இல்லாம போகிறாள். ஓ அம்மா இங்க அழுகிறா, ஒரே ஒரு அம்மா தானே. ஓ என்ன? ஓ நான் சரி நான் போயிடறேன். என்ன அது தோட்டத்தை செய்வோம் என்ன? ஓ ஒன்றும் பண்ண சவுதி ஒன்றும் பண்ண வெளிநாடு பண்ணாம் ஒன்றும் பண்ணாம். அது சரத்தோட நின்று அது எங்களுக்கு காலுக்க மண் கிடந்தாலும் பரவாயில்லை. ஓ விடிய வாழைக்குள்ள சந்தையை கொண்டு போவோம்.
உங்களுக்கு இப்போ எப்போ பூட் சப்பாத்து போட்டு கொண்டு வெளிநாட்டுக்கு போக வேணும் என்ன கால் மண்ணில் கிடக்கும்.
சரி சரி ஓ சரி நான் போயில்லை. சரி சரி ஓகேயா ஓகே அம்மா நான் வெளிநாட்டுக்கு போயில்லை. சரியோ இனிதான் விஷயம் பிறக்க போதும். சரியோ நான் வெளிநாட்டுக்கு போயில்லை. இருபத்தாறு வயது. முந்த நாள் தான் பாலுக்கு வந்த சந்திராகாந்த பொட்டையை கண்டு நான் வடிவான பொட்டை எனக்கும் பிடிச்சு கிடக்கு.
அதுக்காண்டி தான் நீ வெளிநாட்டுக்கு போக நீ அப்போ?
ஐயோ அதையும் கொண்டு போலான்றான் போனேன், ஏனா போச்சு. இப்ப நான் போயில்லை, இங்கே நிக்கிறேன். எனக்கு இந்த வெளிநாட்டு வாழ்க்கை வேண்டாம். சரி, எனக்கு தேவையில்லைன்னு நான் இங்கே இருக்கிறேன்.
நீ தோட்டத்தை கட் தோட்டத்தை செய்து சந்திரா கண்ண மகளையும் கூட்டிக் கொண்டு போய் வடிவா வாழ.
ஓ ஐயோ ஐயோ சந்திரா கேக்குதே. ஓ ரைட் ரைட், அம்மா ஓகே பண்ணிட்டா. தோட்டக்காரன் புள்ளி அடி அடியோ, நீ தானே சொன்ன நீ வெளிநாட்டுக்கு போனா தான் நான் உன்னை செய்வேன். என்னண்டு? ஓ இந்தியா உங்க கொப்பரும் விடுறாரு இல்லையோ, என்ன வெளிநாட்டு போவோம் அப்புறம் என்ன உங்க கொப்பரும் விடுறாரு இல்லை, இங்க அம்மா விடுறாரு. ஓகே நாளைக்கு வாரேன் என் வீட்டை. ஓ நல்ல கரை சமைச்சு வைக்கணே. சரி ஓகே, நான் வெளிநாட்டுக்கு போயிடல.